2 வருடங்கள் குண்டு வெடிப்பு, அழிவு, கண்ணீர். காசாவின் நிலம் நம்பிக்கையே இல்லாம தோன்றியது. ஆனா இந்த இடிபாடுகளின் நடுவே இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்தது. 54 ஜோடிகள், ஆம் 54 பேர் துன்பத்தை தாண்டி கனவுகளை பிடித்து கொண்டு ஒரே நாள்ல திருமண மண்டபத்துல கால் சூடினாங்க. வெள்ளை மணவாட்டி உடை மேல சிவப்பு மற்றும் தங்க நயம், ஆண்கள் கருப்பு கோட், மெரூன் டை. எல்லோரின் முகத்திலும் சிறு புன்னகை. அந்த புன்னகையின் பின்னால 1000 வலி இருந்திருக்கும். 29 வயதான உமர் சொன்னாரு, போருக்கு முன்பு நாங்கள் நிச்சயிக்கப்பட்டிருந்தோம். வீடு, பொருட்கள் எல்லாம் அழிந்து விட்டது. இன்னைக்கு அல்லாஹ்வின் அருளால நாங்க மணந்தோம். மக்கள் கட்டிட இடிபாடுகளின் மேல் ஏறி பார்த்தனர். கொடிகள் அசைந்தன, இசை ஒலித்தது. 2 வருட துன்பத்திற்கு பின் வந்த ஒரு நாள், சிரிப்பு திரும்பிய நாள். ஒரு 17 வயசு மணமகள் சொல்லியது மனதை உருக்கியது. நான் வீடு கனவுடன் இருந்தேன், இப்போ கூடாரத்துல புதிய வாழ்க்கையை தொடங்குகிறது. அது எங்களுக்கு உள்ள ரியாலிட்டி. நாங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறோம். சமாதானம் என்றாலும் தாக்குதல்கள் நிற்கல. ஆனா இன்னைக்கு காசா உலகுக்கு ஒரு செய்தி சொல்லுது. போரிலும் காதல் வாழ்கிறது, அழிவிலும் நம்பிக்கை முளைக்கிறது, கண்ணீரின் பின்னும் சிரிப்பும் பிறக்கிறது.